கும்பகோணம் அருகே சோழன் மாளிகையில் கலைஞரின் 102வது பிறந்த நாளை ஒட்டி மேற்கு ஒன்றியம் திரு இருதய ஆண்டவர் பொது மருத்துவமனை சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். கும்பகோணம் அருகே சோழன் மாளிகை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக மேற்கு ஒன்றியம் திரு இருதய ஆண்டவர் பொது மருத்துவமனை, திரு இருதய ஆண்டவர் செவிலியர் கல்லூரி இணைந்து நடத்தும் இலவச பொது மருத்துவ முகாம் மற்றும் கண் சிகிச்சை முகாம் ஒன்றிய செயலாளர் SK Muthuselvam தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய பொருளாளர் இளங்கோ, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் தேவி இளங்கோ, நெசவாளரணி முன்னாள் மாவட்ட அமைப்பாளர் தங்கவேல், கல்லூரி நிர்வாகி ஆலிஸ் பிரான்சிஸ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் 10க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு இரத்த அழுத்தம், இரத்த அளவு, இரத்தத்தில் சர்க்கரை அளவு, ECG, கண் மருத்துவம், இதய மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நோய்களுக்கு பரிசோதனைகள் செய்து ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மருத்துவ முகாமில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.